நேத்திக்கு இந்த ஸ்கூல் கலவர வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. அறுநூற்றி பதினைந்து பேரை வந்து ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனால் வந்தது என்னவோ நானூற்றி முப்பது பேர் தான், சம்திங் நானூற்றி முப்பதுக்கு கொஞ்சம் மேலேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அறுநூற்றி பதினைந்து பேரில் பதிமூன்று பேர் பெண்களாம். இந்த பெண்கள் யார் என்று நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். இந்த அண்டா குண்டாவெல்லாம் தூக்கிட்டு போனாங்க பாருங்க ஒரு சில பெண்கள், அதாவது அரிசி பருப்பு எல்லாவற்றையும் அள்ளி கொண்டு போனார்கள் இல்லையா, இந்த கலவரத்துலேயும் கிளுகிளுப்புன்ற மாதிரி அந்த பெண்களா அப்படின்றது நமக்கு தெரியல. அப்படி என்றால் இவர்கள் எல்லோரும் செல்வியோட ரிலேட்டிவ்ஸா அப்படின்றதையும் கவனிக்கணும். ஏன்னா செல்வியோட ரிலேட்டிவ்ஸும் இந்த கலவரத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஸோ யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ அந்த அறுநூற்றி பதினஞ்சு பேரை வாங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து அட்டெண்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு நீதிபதிகள் சொன்னதுக்கு இவர்கள் எல்லோரும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு இவ்வளோ பேரையும் ஒன்றா கவனிக்க முடியாதுல்ல, அதனால் இருபது இருபது பேராக உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு, ஆ உன் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, சரி சரி இந்தா இந்தா இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் ஷீட்டு எதில் கொடுத்துருக்காங்க, சிடியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் என்னென்ன வேலை செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியும், வீடியோ இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, எவிடன்ஸாக நீங்கள் இதை நீங்கள் தானான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க, நாங்கள் சிடி கொடுக்குறோம், பார்த்துட்டு நீங்கள் வாங்க, அப்புறமா வந்து உங்களுடைய வாதத்தை வைக்கவும் என்று நீதிபதிகள் வந்து அவர்களிடம் சிடிக்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கலவரத்து ஹீரோக்கள் வந்து அந்த சிடிலெல்லாம் அஜித்து விஜய் படம் பாட்டெல்லாம் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆர்வமாக அதை எடுத்து பார்ப்பாங்க. கடைசியில் அவர்கள் முகமே இருக்கும் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு தான் இருப்பாங்க. என்ன பண்ணுறது, அவர்களை கையும் களவுமாக பிடித்திருக்கிறது எஸ்ஐடி டீம். அதாவது ஆதாரத்துடன் அவர்களை பிடித்திருக்கிறார்கள் எஸ்ஐடி. சும்மா ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்தவங்கள பிடிக்கல, உண்மையாகவே கலவரத்தில் ஈடுபட்டவர்கள், அதில் தொடர்புடையவர்கள் எல்லோரையும் கையும் களவுமாக பிடித்திருக்கிறது எஸ்ஐடி டீம். அதாவது நேர்மையான நேர்த்தியான வேலை செய்திருக்கிறார்கள் எஸ்ஐடி டீம். இவர்களையெல்லாம் பத்தொம்போதாம் தேதி, ஜூலை பத்தொம்போதாம் தேதி வாங்க வந்து உங்கள் வாதத்தை வைக்கவும் அப்படின்னு நீதி நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள். இப்போது சில பேர் வந்து இந்த செல்வி டீமுக்குன்னு யூடியூப் போராளிகள் IT wing மாதிரி, இப்போ ஏடிஎம்கேக்கு ஒரு IT wing இருக்கும், டிஎம்கேக்கு ஒரு IT wing இருக்கும், பிஜேபிக்கு ஒரு IT wing இருக்கும். அது மாதிரி செல்விக்கும் IT wing இருக்கிறது. அது யார் என்றால் இந்த யூடியூப் போராளிகள் தான். அதாவது யூடியூப் வீடியோஸ் போடுறவங்களும் சரி, அந்த கமெண்ட்டு போடுறவங்களும் சரி, செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ற பேரில் ஒரு டீமே வச்சுருக்காரு செல்வி.
இந்த டீமில் இல்லை சில பேர் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வெறும் பெனால்ட்டியோடு விட்டுருவாங்க, ஐயாயிரம் ரூபா பத்தாயிரத்தோடு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இதுங்க கூவிக்கிட்டு உட்காந்துருக்குங்க. ஒரு விஷயம் என்னென்னா, சில பேர் பெயில் ப எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பெயில் எடுக்கிறதுக்கே அஞ்சு லட்சம் கேட்டிருக்காங்க. அதாவது அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் பெயில் கிடைக்கும் அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது இந்த கேஸு. இதெல்லாம் அஞ்சாயிரம் பத்தாயிரத்தோடு விட்டுருவாங்களாம். செஞ்சது மிகப்பெரிய கேவலமான காரியம். ஒரு ஒழுக்கமான மனிதன் வந்து இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபடவே கூடாது. வந்திருந்த தொள்ளாயிரத்தி பதினாறு பேரும் மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு ஸ்கூலை எரித்து நாசம் செய்திருக்கிறார்கள். இது வந்து சாதாரண விஷயமா, மன்னிக்கக்கூடிய விஷயமா? சில பேர் வீடியோலாம் போடுறாங்க, இது வந்து நீங்களாம் செஞ்சது நியாயமான காரியம், அந்த பொண்ணுக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக, நியாயத்துக்காக போராடி இருக்கீங்க, அதனால் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு திமிரோடு பதில் சொல்லிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கலவரத்தில் ஈடுபட்டவர்களை நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ஒரு சுதந்திர போராட்டம் நடந்தது அல்லவா, அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் போல் சித்தரித்து சில பேர் கூவி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரத்துக்காக போராடினவங்களையும் இந்த மாதிரி கேடி பசங்களையும் ஒன்றா சேர்த்து இவர்கள் தப்பே செய்யாத மாதிரியும் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு பேசணுமாம் நீதிபதி முன்னாடி, போலீஸ் முன்னாடி. செஞ்சது அயோக்கியத்தனம். இப்போ இந்த மாதிரி யூடியூப்பில் கூவுறவங்க அவங்க வீட்டையும் இப்படி எரித்து நாசம் செஞ்சு அடித்து துவம்சம் பண்ணால் எப்படி இருக்கும்னு நான் யோசனை பண்ணுறேன். ஒரு இருபது பேர் கொண்ட கும்பல் வந்து இது மாதிரி பேசுகிறவங்க வீட்டில் போயிட்டு அவங்க வீட்டை எரித்து நாசம் செய்து அடித்து துவைத்து அது வந்து வீடு மாதிரியே இல்லாமல் வேறு ஏதோ ஒரு மயான காடு மாதிரி ஆக்கிவிட்டு வந்தார்கள் என்றால் இப்படித்தான் சொல்வார்களோ? அந்த இருபது பேரும் நியாயத்திற்காகவும் நேர்மைக்காகவும் நீதிக்காகவும் தான் போராடினாங்க, அதனால் அவர்கள் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு பதில் சொல்லலாம் தாராளமாக அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. அதாவது எதற்கெல்லாம் நெஞ்சை நிமிர்த்து பேச வேண்டும் என்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாத ஜென்மங்களாக இருக்கிறார்கள் இந்த செல்வியின் கூமூட்டைகள். செல்வியின் அல்லக்கைகள் எப்படி இருக்காங்க தெரியுமா? அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, நமக்கு வந்தால் அது ரத்தம், அப்படி ரேஞ்சில் தான் இருக்காங்க இவர்கள். வந்து இவர்களிடம் மனிதாபிமானம் என்பதே சுத்தமாக இல்லை. ஸ்ரீமதி செத்து போனது எப்படி, ஸ்ரீமதியோட டெத்தை வச்சுக்கிட்டு கதை சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய உண்மையாகவே அடுத்தவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்திருக்கிறார் இந்த செல்வி எனும் நபர் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அதாவது செல்வி என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அது கரெக்டாம். ஸ்கூல் பாதிக்கப்பட்டிருக்கிறது கடுமையாக, அது இவர்கள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. நான் கேட்குறேன், அந்த பொண்ணு உண்மையாகவே கொலை செய்யப்பட்டிருந்தாலும், உண்மையாகவே யாரோ அந்த பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க இல்லை கொன்னுட்டாங்க அப்படின்னாலும் இப்படித்தான் ஒரு ஸ்கூலை அடித்து நொறுக்குவாங்களா? நீதி வந்து எங்கேருந்து எடுக்கணும்? கோர்ட்லேருந்து எடுக்கணும். நீதிமன்றத்துக்கு போய் நீதி பெறணும். இப்போ இந்த கலவரம் செஞ்சவங்கெல்லாம் உண்மையாகவே போராளிகள் தானா, உண்மையாகவே நீதிக்காக போராடினவங்களா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இந்த செல்வி அவர்கள் உண்மையாகவே தூண்டி விட்டது வந்து அந்த பெண்ணுக்கு உண்மையாகவே பாதிக்கப்பட்டது அப்படின்பதால் தானா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த பெண்மணி வந்து அந்த பெண் இறந்த இரண்டு மூன்று நாட்களில் அந்த அமைச்சர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே வந்து அரசு வேலை வேணும்னு கேட்குறாரு. சிரிச்சுக்கிட்டே, நல்லா கேளுங்க, சிரிச்சுக்கிட்டே பல்ல காமிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டு அவர் வந்து பணத்தை எடுக்கிறார், சிரித்து கொண்டே அந்த பணத்தை வாங்கி கொள்கிறார். இந்த லேடி வந்து இப்போ ஸ்கூல் டீமை கேவலமாக பேசுதில்ல, அந்த இப்போ இவ்வளோ பேரும் ரேப் பண்ணிட்டாங்க, இபிஎஸ் ரேப் பண்ணிட்டாங்க, அண்ணாமலை ரேப் பண்ணிட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு இந்த பொம்பளை பேசிகிட்டு இருக்கே. இந்த செல்வி அவர்கள் உண்மையாகவே நல்லவராக இருந்தால், உண்மையாகவே இந்த பெண்மணி பத்தினி தெய்வம் என்றால், அந்த ஒருத்தர்கிட்ட வந்து பணம் வாங்கி கொண்டார் அல்லவா, அதாவது ஒருத்தர் வந்து அவருடைய பிளவுஸுக்குள் சொருகி விட்டார் பாருங்க பணத்தை, அந்த மனுஷனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. இந்த மாதிரி இந்த ஆள் என்னை கண்ட இடத்துல தொடுறான், அதுவும் எல்லார் முன்னாடியும் தொடுறான், எனக்கு அசிங்கமாக போயிடுச்சு, மானம் போயிடுச்சு, என்னை வந்து மாலஸ்ட் பண்ண வந்தான், என்னை கெடுக்க வந்தான், இல்லை என்னை தொட்டு விட்டான், என்னை நான் பர்மிஷன் கொடுக்காமலே அவன் என்னை தொட்டு விட்டான்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே நல்லவளாக இருந்தால். ஏன் செய்யலை? பக்கத்தில் ஒருத்தன் அப்படி தடவு தடவு தடவுறானே, இந்த பொம்பளை வந்து அங்கே பேசுது அரசு வேலை வேண்டும் என்று, அந்த ஆளையும் பிடிச்சி கொடுக்க வேண்டியதானே. நான் வந்து அமைச்சரிடம் பேசி கொண்டிருந்தேன், இவன் என்னடான்னா என்னை தடவு தடவு என்று தடவுகிறான், கன்னத்தை தடவி கொண்டிருந்தான் பார்த்தீங்களா ஒருத்தன், அவனையும் பிடிச்சி கொடுக்க வேண்டியதானே போலீஸில். ஏன் செய்யலை? ஏனென்றால் இவர்களெல்லாம் நல்லவர்களாம், இவர்களெல்லாம் பொறுக்கிகள் கிடையாது, இவர்களெல்லாம் பெண் பெண் பித்தர்கள் கிடையாது. ஆனால் ஸ்ரீமதின்ற பேர் கூட கேள்விப்படாதவர்கள் அவர்களெல்லாம் இந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொன்னுட்டாங்கன்னு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கும் இந்த பொம்பளை. நீ உண்மையாகவே நல்லவளாக இருந்தால் உன் ப்ளவுஸுக்குள்ளே ஒருத்தர் சொருகினா இருப்பார் பணத்தை, அவர் பேரிலும் உன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஒருத்தர் கன்னத்தை தடவினார் பாரும், அவர் பேர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்னா நான் நீ வந்து நல்லவன் நம்பியிருப்பேன்.
அந்த பொறுக்கிகளையெல்லாம் விட்டு விட்டார் செல்வி அவர்கள். ஆனால் அந்த ஸ்ரீமதின்ற பெண் யாருன்னு தெரியாதவங்களெல்லாம் வந்து இந்த பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க, கொன்னுட்டாங்கன்னு கதை சொல்லிகிட்ருப்பார். அதுவும் இபிஎஸ் அண்ணாமலையெல்லாம் கூட இந்த லிஸ்ட்டில் சேர்த்து விட்டார். இதுதான் செல்வி அண்ட் செல்வி அண்ட் கோவின் தராதரம், புரிந்து கொள்ளுங்கள். இதுவே நானாக இருந்திருந்தேன்னா என்னை யாராவது தொட்டிருந்தான்னா அறை வாங்கிட்டு போகாமல் இருக்க மாட்டான். அவன் எவனாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் நாட்டுக்கே பிரதமராக இருந்தாலும் சரி, இல்லை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, என்கிட்ட அறை வாங்கியிருப்பான் எவனாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த பெண்மணி செல்வி அவர்கள் கெக்க பக்க கெக்க பக்க என்று சிரித்து கொண்டு பணத்தையும் வாங்கி கொண்டு அவரிடம் ஃபோனிலும் அடிக்கடி பேசியிருக்கிறார். முதல்வரை எப்படி பார்த்தார் என்று நினைத்தீர்கள்? முதல்வர் நடைப்பயணம் செல்ல போகிறேன் என்று சொன்னார். அப்புறம் இந்த ஆள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு இல்லை இல்லை நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸுக்குள்ளே ஒரு பணத்தை வைக்கிறார் ஒருத்தர். அவர்கிட்ட போய் நீ உன் ஃபோன் நம்பரை கொடுத்து வச்சுருக்க. அந்த மாதிரி கேவலமான ஆட்கள் கிட்ட நம்மெல்லாம் நம்ம ஃபோன் நம்பரை கொடுப்போமா? பெண்கள், நல்ல பெண்கள் கொடுப்பாங்களா ஃபோன் நம்பர்? ஃபோன் நம்பர் வாங்குறார் அவர். அவர்கிட்ட போய் செல்வி அவர்கள் அவருடைய ஃபோன் நம்பரை கொடுக்கிறார். காமெடியாக இல்லை, இவர் வந்து உண்மையை பேசுகிறாராம். அந்த பெண் ரேப் செய்யப்பட்டால் கொல்லப்பட்டால் என்று இவர் காமெடி பண்ணி கொண்டிருப்பார், பொய்களை அள்ளி அள்ளி வீசுவார். ஓகே, இப்போது அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த செல்வியோட டீம் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கு. நமக்கு தெரிஞ்சு, நமக்கு தெரியாமல் எத்தனை டீமாக இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஓகே, இப்போது ரெண்டு டீமுமே கேவலமான டீம் தான். ரெண்டு டீமும் நம்மளுக்கு வந்து நல்லவங்க, இதில் யார் நல்லவங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஓகே, அதில் த எண்ணிக்கொண்டு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே வாய்க்கு வந்தபடி அடுத்தவர்களை பேசுபவர்கள். இவர்கள் எல்லோரும், இவர்கள் யாரையுமே நான் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எல்லாரும் இஷ்டத்துக்கு அடுத்தவங்களை பற்றி பேசுகிறவங்க தான் இவங்கெல்லாம். ஸோ அதனால் இவர்களை வந்து இப்போ நான் ஒரு விஷயத்த பேசுகிறதுனால இவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிலாம் கிடையாது. இப்போது என்ன நடந்தது என்றால், இந்த அகதி டீம் ஒரு லைவ் வச்சுது. யாருக்கு வச்சுது, யாரை கூட்டி கொண்டு வைத்தது என்றால் வடிவேலுவோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து லைவ் வச்சுருக்கு. இப்போ வடிவேலுவோட ஒய்ஃப் வந்து அவருக்கு ஒரு பெண் இருக்கிறார். அந்த பெண்ணை தன்னுடைய பெண்ணாகத்தான் வடிவேலு இவ்வளவு நாட்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த பெண்ணை பற்றி இந்த அகதி என்ன பண்ணியிருக்கான், கேவலமாக அந்த பெண்ணை வந்து தேவடியா என்றோ ஏதோ ஒன்று பேசியிருக்கான். தப்பு தப்பாக அந்த பெண்ணை வந்து பேசியிருக்கான். யார்? அந்த வடிவேலுவுடைய பெண் என்ற என்பவர். அந்த பெண் வந்து வடிவேலுவுக்கு பெண் இல்லை என்றாலும் அந்த பெண்ணை பெண்ணாகத்தான், தன்னுடைய பெண்ணாகத்தான் இவன் பார்த்திருக்கிறான்.
இந்த அகதி என்ன பண்ணியிருக்கான், அந்த பெண்ணை பற்றி கேவலமாக பேசியிருக்கான். அப்போது நம்மளே பார்த்துருக்கோம் வடிவேலுவோட வீடியோவை. வடிவேலு பொங்கி பொங்கி எழுதார், எப்படி நீ வந்து அந்த பொண்ணை பற்றி சொல்லுவ, என் பொண்ணை நீ எப்படி தப்பாக பேசுவ, நீ என்ன பேசியிருக்கலாம், என் பொண்ணை நீ எப்படி தப்பாக பேசுவேன்னு பயங்கரமாக வீடியோஸ்லாம் போட்டிருந்தார் இந்த வடிவேலு. இப்போது அந்த பெண்ணோட ஒரிஜினல் மதர் யார் என்றால் அந்த வடிவேலுவோட பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி. அவர் வந்து இந்த அகதிக்கிட்டேயே போய் பேசுகிறாப்புல. யாரை எதிர்த்து? அவரோட புருஷனை எதிர்த்து. நான் நேற்றுக்கு அந்த லைவை பார்க்குறேன், அந்த லேடிக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலங்க. எப்போவுமே ஒரு பொண்டாட்டின்னு என்பவர் புருஷன் வந்து தப்பு பண்ணுறான், பொம்பளை பழக்கம் இருக்குது, இவன் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டான்றா, அந்த லேடிக்கு ஆட்டோமேட்டிக்காக பேசும்பொழுதே கண்ணீர் வரும், அது துக்கம் அந்த முகத்தில் வந்து அந்த சோகம் இருக்கும். இந்த பெண்மணி வந்து சிரித்து கொண்டே பேசிக்கொண்டிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, புருஷன் வந்து பொம்பளை பொறுக்கின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பெண்மணிக்கு, அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு கவனிச்சிருக்கீங்களா? எல்லா எந்த ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, யார் வீட்டில் இது நடந்தாலும், நிறைய ஆம்பளைங்க ஒன்றும் நல்லவங்கலாம் கிடையாது, நிறைய பேர் வீட்டில் இதை நீங்கள் கவனிக்கலாம். அதாவது அந்த புருஷனுக்கு வந்து தப்பான பழக்கம் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. சும்மா அவன் வேற ஒரு பெண்ணை பார்த்து விட்டால் கூட, இப்போ ரோட்டில் போகிறாங்க, வேற ஒரு பெண்ணை சைட் அடிக்கிறான் இல்லை பார்த்துட்டா கூட அந்த பெண்ணுக்கு வந்து கோபம் வந்துவிடும், பிடிக்காது, எந்த பெண்மணிக்கும் பிடிக்காது அந்த மாதிரி ஒரு புருஷனை. அவங்க அதுக்காக அந்த புருஷன்கிட்ட அழுவாங்க, சண்டை போடுவாங்க, இதெல்லாம் நடக்கும். சரியா? இதெல்லாம் வந்து ஒரு பொசசிவ்னஸ் காரணமாக வரும். ஆனால் நேத்திக்கு லைவ் அகதியோட லைவில் பார்க்குறேன், அந்த லேடிக்கு வந்து அந்த வடிவேலு மீது வந்து கொஞ்சம் கூட கருணை காட்டணும்னு அவசியம் இல்லை. யாருக்குமே வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி புருஷனை வந்து பிடிக்காது தான், அந்த வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சில இந்த குரூப்பில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்களாம், அவனை பற்றி எங்களுக்கு தெரியும், அவன் வந்து இவனுக்கு இந்த பொம்பை பொம்பளை கூட இந்த லாட்ஜில் இந்த மாதிரி பண்ணான், அந்த லாட்ஜில் இந்த மாதிரி பண்ணான்னு ஒரு சில பேர் கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா அந்த லேடிக்கு வந்து எவ்வளோ கோபம் வரணும், ஐயோ அப்படியா, என்ன நடந்துச்சு, ஐயோ அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் இருக்கணும். ரியாக்ஷனே இல்லை அந்த பொம்பளைக்கு, கூலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து வடிவேலு மீது நான் வந்து அந்த அவங்களோட அண்ணன் மகளிடம் இவன் தப்பாக நடந்துக்கிட்டானான்னு நமக்கு தெரியாது. ஓகே, அது நான் வந்து அதை பற்றி பேச வர விரும்பலை. ஆனால் அவனுடைய பொண்டாட்டிக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லேடி வந்து ஒரு புருஷன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கியாக இருந்தோ இல்லை போக்சோ வழக்கில் கைதாக இருந்தாலும் சரி, ஒன்று அழுவா, இல்லை கோபத்தை ரொம்ப காமிப்பா, ஏதோ ஒன்று பண்ணுவா, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரியாக்ஷன் இருக்கும். இது ரியாக்ஷனே இல்லாமல் இந்த அகதி கூட்டத்தோடு சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. இந்த அகதி யார் என்று பார்த்தாங்கன்னா, எந்த லேடி வந்து அந்த வடிவேலுவோட பொண்டாட்டியோட மகளை வந்து கேவலமாக பேசினவன் தான் இந்த அகதி. அவங்கிட்டே அந்த பொம்பளை வந்து சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கு. ஒருவேளை அவருக்கு தெரியாதோ என்னமோ, அகதி வந்து அவருடைய பெண்ணை கேவலமாக பேசியிருக்காங்க அப்படின்றது இந்த பொம்பளைக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரியாது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இவர்கள் வந்து உண்மையாகவே வடிவேலு வந்து தப்பு பண்ணானோ தப்பு பண்ணலையோ அது ரெண்டாவது விஷயம்.
இதில் என்ன விஷயம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுங்க ரெண்டும் வேறு வேறு team, opposite opposite team. So அகதியை பற்றி பேசினா வடிவேலு டீமு, இந்த அழகி டீம் இவங்களுக்கெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்குது. அதே போல் இந்த வடிவேலு பற்றியோ இல்லை இந்த அழகி பற்றியோ நம்ம பேசணும் இல்லை வேறு யாராவது பேசுனாங்கன்னா உடனே இவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது அந்த அகதி டீமுக்கு. இப்படி இருக்குது ஒரு டீமு. அதாவது வெந்த புண்ணில் என்னமோ பாய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அது மாதிரி தான் ஒரு ஈவு இரக்கமிற்ற ஒரு குரூப் தான் இதுங்க. ரெண்டு குரூப்பும் தான் சொல்கிறேன், ரெண்டு குரூப்பும் கேவலமான குரூப்பு தான். ஆனால் அடுத்தவங்க வீட்டு குடும்ப விஷயத்தை எடுத்து கிளறி பார்க்கறதுல இந்த அகதிக்கு என்ன சந்தோஷம்னு தெரில. அவனே வந்து இந்த வடிவேலுவே அவன் அவனுக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. உண்மையாகவே அவன் தப்பு பண்ணானோ பண்ணலையோ அது ரெண்டாவது. ஆனால் அவனுக்கு அவன் பொண்டாட்டி சரியில்லைன்னு அவன் பேசிகிட்டு இருக்கான். அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணல, இவனும் கேவலமான ஜென்மந்தான், இவனும் செல்வி வீட்டில் நாலு மாதம் வந்திருக்கான். அதை பற்றி ஏன் இந்த அகதி பேசலை? செல்வி வீட்டில் நாலஞ்சு மாதம் கொடுத்தனம் இருந்தவன் தான் அந்த வடிவேலு. நீ வடிவேலுவை பற்றி தப்பாக பேசுகிற, ஓகே. ஆனால் வடிவேலு செல்வி வீட்டில் நாலஞ்சு மாதம் இருந்திருக்கான், அதை பற்றி செல்வி கிட்ட ஏன் கேள்வி கேட்கல நீ? அப்போ செல்வி என்ன செஞ்சாலும் கரெக்டு இல்லையா? ஓகே, இப்போ நம்ம அதை அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஏன்னா இது வந்து இது யாரும் யாருமே சரியில்லை, கேரக்டர் வைஸ் யாருமே சரியில்லை. ஏன்னா இவர்கள் யாரை பற்றியும் நம்ம வந்து உயர்வாக பேசி நம்ம தலையில் மண்ணள்ளி போட்டுக்க வேணாம். ஓகே, ஏன்னா இவர்கள் எல்லோரும் அடுத்தவர்களை கேவலமாக பேசுகிற ஒரு குரூப் தான். ஸ்கூலை பற்றி கேவலமாக பேசுகிற குரூப் தான் இதுங்களாம். ஸ்கூல் மாணவிகளை பற்றி கேவலமாக பேசினவன் தான் இந்த அகதி. அதே போல் தான் வடிவேலுவோட பொண்ணு, அதாவது எக்ஸ் பொண்ணு, அதாவது அவன் பொண்டாட்டியோட பொண்ணை கேவலமாக பேசினவன் தான் இந்த அகதி. அதனால் இவன் வந்து நல்லவன்லாம் கிடையாது. ஸ்ரீமதிக்கும் அந்த செல்விக்கும் தான் கூஜா தூக்கிட்டு உட்காந்துருக்கான் அந்த பரதேசி. மற்ற எல்லா பெண்களையும் அசிங்க அசிங்கமாக பேசுகிற ஒருத்தன் தான் இவன். இவன் வந்து பேசுகிறத வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ வடிவேலுவை பற்றியோ இல்லை வேறு யாரை பற்றியோ நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியாது. இவன் ஒரு கேடுகட்ட ஜென்மம். இவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இவன் சத்தியமாக இவனுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பரதேசியை கல்யாணம் பண்ணிக்கிறவ எவளாக இருந்தாலும் சரி அடுத்த நாளே டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுவான். அடுத்த நாளே விவாகரத்து தான். ஏன்னா அந்த அளவுக்கு அசிங்கம் முடிச்சவன் அவன்லாம். அடுத்தவங்க பொண்டாட்டியை பற்றி பேசுறது, அடுத்த வீட்டு பெண்களை பற்றி பேசுவது, அடுத்த வீட்டு அடுத்தவங்களை பற்றி கேவலமாக பேசுகிறது, ஸ்கூல் படிக்கிற பஸ் பொண்ணுங்களெல்லாம் கேவலமாக பேசுறது. நீங்கள் அவன் பேஜில், ஃபேஸ்புக் பேஜில் போய் பாருங்கள், அசிங்க அசிங்கமாக போட்டிருப்பான். அசிங்க அசிங்கமாக அந்த பெண்களை எவ்வளோ அசிங்கமாக கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுவான் அவன். இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். வடிவேலு வந்து கியூஆர் கோடில் பணம் கேட்கிறான் அல்லவா? ஏன் அவன் கேட்குறான் அப்படின்னா, அவன் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கான், சரியா? அண்ட் வந்து அவனோட கேஸை நடத்துறதுக்கு வக்கீல்கிட்ட காசு கொடுக்கறதுக்கு கூட அவன்கிட்ட காசு இல்லைன்னு கேட்குறான். அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிச்சை கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன்.
அவன் எடுக்கிறது பிச்சைன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கு அகதி குரூப்பு. சரி ஓகே, அவன் எடுக்கிறது பிச்சை தான். அப்போ செல்வி இவ்வளவு காலமாக கியூஆர் கோடை எடுத்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாரே, அவரை எந்த லிஸ்ட்டில் சேர்ப்பீங்க? அந்த பொம்பளைக்கு நாலு ஏக்கர் லேண்ட் இருக்குது, வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, கையில் நிறைய காசு இருக்குது. இப்போ செல்விக்கு கூஜா தூக்குறவங்க எல்லாரை விட செல்வி வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பணக்காரி. கையில் காசு இருக்குது, நிறைய இருக்குது. ஆனாலும் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார், கியூஆர் கோடை வச்சு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போ அவரை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது? வடிவேலுவாவது எல்லாத்தையும் பீரோலேருந்து எல்லாத்தையும் தூக்கின்னு போயிடுச்சு அவன் பொண்டாட்டி, அதனால் அவன் பிச்சை கேட்குறான். கையில் காசே இல்லை, நான் எப்படி ச அடுத்த வேளை சாப்பாடு சாப்பிடுவேன், அடுத்த இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு அவன் கேட்டுட்டு உட்காந்துருக்கான். ஏன்னா அவனுக்கு இப்போ மெயினாக அந்த வழக்கை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம், அவன்கிட்ட காசு இல்லை. ஆனால் செல்வி அவர்களிடம் அவ்வளோ காசு இருக்குது, நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் லேண்டு வச்சுருக்காங்க. அப்பயும் நான் பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறாரே ஒருத்தர், அவரையெல்லாம் பிச்சை கேட்கிறார் என்று யாரும் சொல்ல மாட்டார்களா? அவர் கேட்பது என்ன எனக்கு சொ தெரியல. செல்வி வந்து கியூஆர் கோடை வச்சுக்கிட்டு கேட்குறாரே, அது பேர் என்ன, பிச்சையா என்னது? நீங்கள் தான் சொல்லணும்.